Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இன்னும் ஃபியூ ஹவர்ஸில் நியூ இயர் பிறக்க போகுது. 2024 எல்லாருக்கும் நல்ல வருஷமாக அமையணும். எல்லாரும் அவங்கவுங்க ஃபீல்டில் சக்சீட் ஆகணும். Happy new year to you all. Right, இந்த நேரத்தில் மோட்டிவேஷனாக கொஞ்சம் பேசலான்னு தான். என்ன பேச போகிற இப்போது? தமிழ் தலைவாஸ் பற்றி தான். அண்ட் இன்னும் என்ன இருக்குது பேசுகிறதுக்கு? லாஸ்ட்டில் தானே இருக்காங்க, நீங்கள் இருக்காங்க தான். நான் ஃபேன்ஸுக்கு சில யார் யாருக்கு பிடிக்குதோ உங்கள் கமெண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். பிடிக்கலனாலும் சொல்லலாம். அந்த வீடியோ எனக்கு பிடிக்கல சார் நீங்கள் பேசுனதுன்னு. எனிவேஸ், 11th பொசிஷனில் இருக்காங்க. ரெண்டே ரெண்டு தான் ஜெயித்தோம், 6 தோத்துட்டோம். சேட், வருத்தமான விஷயந்தான். அண்ட் நிறைய ஃபேன்ஸ் ஆல்ரெடி கிவ் அப் பண்ணிட்டீங்க, திட்டுறீங்க, பிளேயர்ஸ் எல்லாம் கண்ணாவனான்னு திட்டுறீங்க கமெண்ட்ஸில் வந்து. இந்த டீமெல்லாம் உருப்படாது சார், இனிமேல் நான் இவங்க கூட பார்க்க மாட்டேன், நான் வேறு டீம் சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன். நான் ஒருத்தர் ஒருபடி மேலே போய் கமெண்ட் போட்டிருந்தார் நேற்று, இன்னைக்கு தோத்துறோம் தமிழ் தலைவாஸ், யார் யார் ஒத்துக்கிறீங்களோ எல்லாம் அதை லைக்கை போடுங்க. அதை ஒரு 12 பேர் லைக் பண்ணியிருக்காப்புல. இது என்ன மனநிலை, அப்படி என்ன இதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன மைண்ட் செட் உங்களுக்குலாம் ஏன்னா. அண்ட் PKL 9 semifinal வரைக்கும் போனோம். வெல் டன், தட்டி கொடுத்தோம். நோ ஒன் எக்ஸ்பெக்டட், போய் நின்னாங்க செமிஃபைனலில். இந்த வாட்டி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, but not doing so far. Miracle do happen, sports இது. இன்னும் until the last match is played you can't say anything. இன்னிலேருந்து கூட ஜெயிக்க ஆரம்பிக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபேன்னா என்ன, ஃபாலோவர்னா என்ன, சப்போர்ட்டர்னா என்ன, ரசிகர்னா என்ன, வெறியன் என்ன? நிறைய பேர் நான் தமிழ் தலைவாஸ் வெறியன், கபடி வெறியன்லாம் சொல்கிறீங்க. அண்ட் நான் நம்ம கபடி டீமு அப்படின்னு பெருமையாக சொல்லும்போது கபடி இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஜென்யூன் ஃபேன், உண்மையான ஃபேன் யாருன்னா ஃபெயிலியர் ஆகும்போது கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான ஃபேன். நீங்கள் சக்ஸஸ் ஆகிற போது எந்த ஒரு இது, not only kabaddi sports, any sports you take, sports தான் வாழ்க்கைக்கு. எப்படி எஜுகேஷனும் ஸ்போர்ட்ஸும் பேரலாக போகணும். அதுக்காக எல்லாரும் ஸ்போர்ட்ஸை விளையாடணும்னு நான் சொல்லலை. ஸ்போர்ட்ஸ் பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. Very seldom you will see நான் எந்த ஸ்போர்ட்ஸுமே விளையாடுறது இல்லைன்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா நிறைய சூழல் இருக்கலாம், health condition, financial condition, home condition, நிறைய ஸ்கூலு, எக்ஸாம் ப்ரெஷர். ஆனால் பார்க்காதவன் எவனும் இருக்க மாட்டான். ஸோ அதனால அந்த ஸ்போர்ட்ஸுங்கிறது ஸ்டடீஸு கூட சேர்ந்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்னா என்ன, அப்பா எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறியப்பா அப்படின்னும் போது உங்களுக்கு வாழ்க்கையிலே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, வெற்றி தோல்வி வரும் போகும், நோபடி can win. எல்லாரும் எல்லா மேட்சஸ் விளையாட ஜெயிக்க முடியாது. பட் ஜென்யூன் ஃபேன் இருக்கும்போது அவங்க நல்லா சக்ஸஸ் கப்பு ஜெயிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு நம்மளோட சப்போர்ட் தேவையே இல்லையா. இப்போ நான் ஸ்கூலுக்கே போகிறோம், ஃபஸ்ட் ரேங்கு நல்ல மார்க் வாங்குறோம், எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிறோம், நான் ஏன் டியூஷனுக்கு போகணும்? எப்போ சரியாக படிக்கலையே அப்போ தான் டியூஷனுக்கு போக முடியும். அதே மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ். இவங்க நல்லா கப்பு ஜெயிக்கிற நேரத்தில் செமிஃபைனல் ஜெயிக்கல போகிறதுக்கு நம்மளோட சப்போர்ட்டே வேணாம். அவங்க பாட்டு ஆட்டோமேட்டிக்காக போவாங்க. எப்போ கீழே விழுறாங்க அப்போ தான் அவங்களுக்கு சப்போர்ட் வேணும். இப்போ தான் நம்ம தமிழ் தலைவர் சப்போர்ட் பண்ணணும். இப்போ தான் நீங்கள் ட்ரூ ஃபேன் பா, கபடி ஃபேனு, தமிழ் தலைவாஸ் ஃபேனுன்னு. நோ, எல்லா இதுவும் ஜெயிக்கணும்னு அவசியமே கிடையாது. சிஎஸ்கே எடுத்துக்கலாம், சிஎஸ்கே அண்ட் மும்பை இந்தியன்ஸு.
எந்த வருஷம் 2022ல் 9th and 10th position வந்தாங்க. அதுக்காக அவங்க பேட் டீம் ஆகிடுவாங்களா? அவங்க ஃபேன் ஃபாலோயிங் தான் போயிடுச்சா? வெரி நெக்ஸ்ட் இயரை தோனி ஜெயிக்கல, அந்த டீமை வச்சுக்கிட்டு 5 டாப் ஜெயிச்சது அந்த 2 பேர் தான், மும்பை அண்ட் சிஎஸ்கே. 5 5 கப்பு ஜெயிச்சிருக்காங்க. தோத்ததுனால யாரும் அவங்கள விட்டு போகிறதில்ல. இன்னொரு உதாரணம் பாருங்க, கீழே வரேன்னா 1971லேருந்து ஒன் டே விளையாடிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 52 வருஷம் ஆச்சு. 2 கப்பு தான் ஜெயிச்சிருக்கோம். கடைசி 11 வருஷம் கப்பே ஜெயிக்கல நம்ம. ஐசிசி வேர்ல்ட் கப் சொல்கிறேன். அதுக்காக கிரிக்கெட் பார்க்க மாட்டேன், இனிமேல் வேறு டீமுக்கு பார்க்க போகிறேன், சவுத் ஆஃப்ரிக்கா பார்க்க போகிறேன்னு யாரும் சொன்னது இல்லையா. இன்னமும் சேப்பாக்கில் சிஎஸ்கே மேட்ச்னு ஃபுல்லாக தான் போகுது. காலையில் 5 மணிக்கு டிக்கெட் வாங்க போகிறாங்க. Sports should continue, sports should carry on. இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளோட சப்போர்ட் அவங்களுக்கு வேணும். வந்து ஹேட் பண்ணுறது இந்த மாதிரி மெசேஜ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த வீடியோ பிளேயர்ஸ்கிட்டையும் போவோம். சம்மா இப்போ இல்லைனாலும் டோர்னமெண்ட்டுக்கு அவங்களும் பார்ப்பாங்க. ஃபேன் இன்னும் அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு. நீங்கள் விராட் கோலியே பாருங்க, அவர் என்னதான் அவர் கேப்டனாக இல்லைனாலும் எந்த மேட்ச் இருந்தாலும் டீம் டவுனாக இருக்கும்போது க்ரௌடை பார்த்து இப்படி காட்டுவார், சத்தம் போடுங்க சத்தம் போடுங்க. அப்போ தான் எல்லாம் கோலி கோலி ரோஹித் ரோஹித் பும்ரான்னு கத்துவாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஜோஷ் வரும். அந்த நேரத்தில் போய் அவங்கள திட்டுறது, நீ வேஸ்ட்டு, நான் இனிமேல் அந்த டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சரியான ஸ்போர்ட்ஸ் மேன் பர்சனே கிடையாதுன்னு அர்த்தம். Take things sportively. அப்போ தான் நீங்கள் லைஃப்பில் தோல்வியை கண்டு பயப்படக்கூடாது. தோல்வியை கண்டு பயந்தீங்கன்னா சக்சீடே ஆக முடியாது. சினிமாவே எடுத்துக்கிங்களேன், நம்ம அஜித் விஜய் வருவோம், டாப்ல இருக்காங்க. விஜய் படம் புலி செம்ம ஃபெயிலியர். அதுக்காக படம் பார்க்கறது விட்டாங்களா? இனிமேல் நான் விஜய் படம் பார்க்க மாட்டேன்ப்பா, புலி மோசம்பா விமர்சிப்போம். அதுக்கப்புறம் தான் அவரோட படம்லாம் பயங்கரமாயிட்டு ஆச்சு. தெரி ஆகட்டும், மெர்சல் ஆகட்டும், சர்க்கார் ஆகட்டும், you name it, லைனாக பயங்கரமான ஹிட்டு. 2009ல நிறைய ஃப்ளாப் அவருக்கு. சுறா, அந்த குருவி, இந்த மாதிரி படம்லாம், வேட்டைக்காரன்லாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க துப்பாக்கி, அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக். ஒரே ஒரு படம் நடுவில் ஃபெயில் ஆனது புலி தான். இப்போவும் ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ஃபுல்லாக போகிறேன்னா ஏன்? Because fan following is there. அதே மாதிரி தான் அஜித்துக்கும் விவேகம் இந்த படம்லாம் சரியாகவே போகல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆரம்பம், விவேகம் இந்த படம்லாம். அதுக்கப்புறம் இப்போ நேர்கொண்ட பார்வை ஆகட்டும், இப்போ வந்து துணிவு ஆகட்டும், எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் வலிமை அப்படி அப்படின்னு மோயின் அலியெல்லாம் போய் கேட்டுட்டு இருந்தாங்க. இதுதான் ஸ்போர்ட்ஸ் மேன் பர்சன். நம்ம சங்கர் டேரக்டர், நம்ம என் பீரியடுக்கே வரேன் நான். ரஜினி கமல் இன்றைக்கும் உச்ச நட்சத்திரமா இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினின்னா ஒருத்தர் தான், உலக நாயகனா ஒருத்தர் தான் கமல்ஹாசன். அவங்க பார்க்காத ஃபெயிலியரா? எவ்வளோ ஃபெயிலியர் நானே பார்த்துருக்கேன், எவ்வளோ படம் ஃபெயிலியர். அதுக்காக நான் இனிமேல் ரஜினி படம் பார்க்க மாட்டேன், கமல் படம் பார்க்க மாட்டேன், இந்த படம் தான் பார்ப்பேன்னு இல்லை. பார்க்கணும், என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். இதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஃபேன் மூமெண்ட். இனிமேல் அவங்களுக்கு பேரோ புகழோ, நம்ம தமிழ் தலைவாஸ் பிளேயர் தான் சொல்கிறேன், அவங்களுக்கு தேவையில்லை. They have every thing. நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுன்னா எவ்வளோ கஷ்டமாக நம்ம அப்படியே துணி புளிகிற மாதிரி புளிகிறாங்க டிஃபெண்டர் எதிர் டீம்லாம் பிளேயர்ஸ் விளையாட மாதிரி. இது பார்த்தேன், ஐயோ தெலுங்கு டைட்டன்ஸ் டீம் அப்படி புளிகிறாங்கன்னா ஷாக் ஆகிட்டா, இப்படி புளிகிறாங்க, எப்படி இந்த உடம்பு தாங்குது, உடம்பா ரப்பரான்னு. ரஜினி, பாபா, லிங்கா, இதோட ஒரு ஃபெயிலியரான படமே அவர் கிடையாது. லிங்காக்கு அப்புறம் தான் எந்த இந்த ஜெயிலரு உலகம் ஃபுல்லாக கொண்டாடல படத்தை சூப்பர் ஸ்டார்னு. ஸோ இதுதான் நான் சொல்கிறேன். நான் எப்போதுமே ஏர்முகமாகவே இருக்காது. Sometime you fall. இவ்வளோ ஏன் பர்தீப் நர்வால் டீம் எந்த பொசிஷனில் இருக்காங்க? 9th position, 5 தோல்வி. பவன் ஷெராவத் 7 தோல்வி.
ஏன்? But sports anything can happen. நம்ம தமிழ் தலைவாஸ் 6 தோல்வி, நமக்கான இன்னும் சான்ஸ் இருக்குது. தெலுங்கு டைட்டன் சுத்தமாக சான்ஸ் கிடையாது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். சின்ன சின்ன எரர் ஸ்போர்ட்ஸில் நடக்காது. 40 நிமிஷம் கேமு, பெரிய கேமானு ஒன்று டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ கிரிக்கெட் டெஸ்ட் மேட்ச்னா செஷன் பை செஷன் விளையாடுவாங்க. லஞ்ச் டயத்தில் உட்காந்து பேசி டிஸ்கஸ் பண்ணலாம். 2 பிளேயர் பேட்டிங் பண்ணும்போது இங்கே வெளியிலேருந்து வாட்டர் பாய் எடுத்துன்னு போவார் 12th man. அப்போ மெசேஜ் அனுப்புவாங்க, பிச்சு சரியில்லைப்பா, இப்படி விளாடணும் அப்படி விளாடணும், ஸ்லோவாக விளாடணும், இந்த பிச்சில் 250 போதும், it is a process. Dhoni எத்தனை வாட்டி டாஸ் போடும்போது சொல்லியிருப்பார், cricket is a process, it's a learning process, every day you learn. எந்த ஸ்போர்ட்டாக இருந்தாலும் every day we are learning and there is always a next time. இந்த சீசன் அடுத்த சீசன் ஓகே. அதுக்காக இந்த ஓவர் நைட் யாரும் பேட் பிளேயர் ஆகிட போகிறதில்ல. பல பர்சனல் காரணத்தெல்லாம் கொண்டு அதனால தான் இவர் பண்ணுறாரு கோச், இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணலாம். பர்சனல் விஷயத்துக்குள்ளே போகவே கூடாது. இன்னும் சொல்லக்கூட விரும்ப நிறைய பேர் அப்படிலாம் வர கமெண்ட் போட்டீங்க, அவர் இப்படி கோச் நமக்கு இப்படி ஆச்சு, அதனால தான் இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு. நம்ம who are we to judge? யாருமே மேட்ச் பார்க்குறோமா அப்ரிஷியேட் பண்ணுங்க. இன்னொரு ரொம்பவும் டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது பிளேயர்ஸ். அதனால நான் எப்போதும் சொல்கிறேன், உன்னால் முடியும் தம்பி, மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம எக்ஸாமில் ஃபெயில் ஆகிறோம், அதுக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றோமா? எந்த கிளாஸில் ஃபெயிலோ, எந்த சப்ஜெக்டில் ஃபெயிலோ, டியூஷன் வைக்கிறதில்ல, இந்த எக்ஸாமில் என்ன ஃபெயில்பா, இந்த ஸ்கூல் வேணாமா, நான் வேறு ஸ்கூலுக்கு போகிறேன்னு போயிடுவோமா? மாட்டோம்ல. You keep learning. நம்பிக்கை தான் வாழ்க்கை. Hope is life. நம்பிக்கை எல்லாத்துலேயுமே நம்பிக்கை வைங்க. அது த்ரூ அவுட் நான் பார்க்காத டிசப்பாயின்மெண்ட்டாக ஸ்போர்ட்ஸில் எனக்கும் பெரிய டீம்லாம் கிரிக்கெட் டீம் இருந்தது துபாயில். எல்லாரையும் போய் தோற்றுருக்கோம், ஜெயிச்சிருக்கோம். ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட். டைம் போனதெல்லாம் திரும்பி வர போகிறதில்ல. How you manage yourself, positive thinking வச்சுங்க, மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. வெறுப்பு வரவே கூடாது மனுஷனுக்கு. Tolerance is very important. ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் இது எதுக்கு வருஷ கடைசியாக இருக்க ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச், அது not only for sports, உங்களோட எஜுகேஷன். நீங்கள் எல்லாருமே யூத்து, யங்ஸ்டர், யூத்து, டீனேஜர், ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க, இப்போ தான் ஐடி ஃபீல்டுக்கு போகிறவங்க. தமிழ் தலைவாஸ் பிடிக்கும், நீங்கள் ஒன்ஸ் முடியும்னா பிடிக்கும், அவ்வளோதான். நல்லது கெட்டது பிடிக்கும். Success will always have friends and failure will have lot of enemies அப்படின்னு ஒரு சேயிங்காக இருக்கும். ஃபெயிலியர் இருக்கும்போது தான் கூட இருக்கிறவங்க தான் உண்மையான நண்பன், ஃபேன், ஃபாலோயிங், விசிறி என்ன வேணால் நம்ம சொல்லிக்கலாம். நான் சொல்லிக்கலாம் அதே தான். இயர் எண்டில் ஒரு மோட்டிவேஷனல் சமுத்திரக்கனி மாதிரி ஒரு ஸ்பீச்சை கொடுப்போம்னு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியல. இதை நீங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் பாடமாக வச்சுக்கலாம். ஸ்போர்ட்ஸ் தான் எல்லாமே. ஸ்போர்ட்ஸும் அப்படி தான். அப்படி நீங்கள் மனநிலையில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இருந்து தான் ஏமாற்றம். எதிர்பார்க்காதீங்க. ஜெயிச்சா குட், தோத்தாங்களா நான் இருக்கேன்டா பின்னாடி, அதுதான் உண்மையான ஃபேன். ரொம்ப பெருசாகிடுச்சு வீடியோ, இதோட ஒரே முடிச்சுக்கிறேன். புரிப்பதற்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.